ஏ மாப்பிள மாப்பிள உன்னதாயா தேடிக்கிட்டு இருந்தேன். அஞ்சு சென்ட் இடம் புதுசா வாங்கியிருக்கேன். ஆனா அதுக்கு பட்டா பத்திரம் வாங்க எவ்வளவு ஆகும், எத்தனை நாள் ஆகும்னு ஒன்றும் தெரியல.
அதுக்கு ஏன் எவ்வளோ பதட்டப்படுற? இப்பெல்லாம் ஒரு நிமிஷத்துல பட்டா வாங்கிக்கலாம். ஆமா, இடம் வாங்க போகும்போது மாப்பிள்ளை கண்ணுக்கு தெரியல, பட்டா வேணும் சிட்டா வேணும்னா மட்டும் தேடி வந்துடுற.
சொல்லலாம் தான் இருந்தேன் மாப்பிள, ஆனா மறந்துட்டேன்.
ம், மறந்துட்ட. ஏய்யா, இப்படி இடமா வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கியே, எவனாச்சும் புறம்போக்கு இடத்த காமிச்சு பத்திரம் பண்ணி கொடுத்துட்டு பட்டாசு இல்லாமல் போயிடுச்சுன்னா என்னய்யா பண்ணுவ?
என்ன மாப்பிள சொல்ற, இப்படிலாம் பிரச்சனை வருமா?
என்ன?
அதான் அதுக்கு உன்னை தேடி வந்திருக்கேன். என் ஃப்ரெண்டோட இடம் தான், எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறேன்.
ம், ஏ மாமா, இந்த பட்டா ரெஜிஸ்டர் பண்ண மாதிரியே கொடுத்துருப்பாங்களே, வாங்கலையா?
வாங்கலாம் தான், ஆனா அந்த டைம்ல அதை யோசிக்காம விட்டாச்சு மாப்பிள.
ம்,
ஆமா, பத்திர ஆபீஸ்ல கொடுத்தா மட்டும் உடனே பட்டா கிடைச்சிருமா என்ன?
உடனே கிடைச்சிருமாவா? ஒரு நிமிஷத்துல கிடைச்சிரியா? அந்த பட்டாவை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நடைமுறையில் எப்படி இருக்குன்னா, இப்போ நீ ஒரு லேண்டை ரெஜிஸ்டர் பண்ண போற, ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு எனக்கு இந்த மாதிரி பட்டாவும் மாற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்டே ஒரு மனு கொடுக்கணும். எங்கள் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில். அவங்க அந்த மனு வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் விஓஓ, ஆர்ஐ, தாசில்தார் இவங்க எல்லாருமே விசாரிச்சு பார்த்துட்டு தேவைப்பட்டா உன்னைய கூட நேரில் கூப்பிட்டு விசாரிச்சு பார்த்துட்டு பட்டாவுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க.
சரிதான், ஆனா காசு கொடுக்காம உடனே பட்டா கொடுப்பாங்களா?
நீ எதுக்கே காசு கொடுக்குற? டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு வெயிட் பண்ண வேண்டியதானே.
அப்ப காலம் பூரா நான் வெயிட் பண்ணிட்டே இருக்க வேண்டியதான்.
அப்படி இல்லையா, நல்ல அதிகாரிகளும் இருக்காங்க. ஆனா சிஸ்டம்
மாப்பிள, இந்த கருத்தெல்லாம் கமெண்ட்ல மக்கள் சொல்லட்டும், நீ விஷயத்தை மட்டும் சொல்லு.
சரி விடு மாமா. இந்த பட்டா அப்படிங்கிறது ரெண்டு வகையில இருக்கியா. ஒன்று வந்து உட்பிரிவு உள்ள பட்டா, அதாவது கூட்டு பட்டான்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து உட்பிரிவு இல்லாத பட்டா.
என்ன மாப்பிள உட்பிரிவு உள்ள பட்டானா?
உட்பிரிவு உள்ள பட்டா அப்படின்னா இப்போ வந்து ஒரு இடம் இருக்கு, ஒரு லேண்ட் இருக்கு, அதுக்கு பத்திரம் மட்டும் இருக்கு. அதை வந்து ஒரு நாலஞ்சு பேர் பிரித்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தனித்தனியாக பட்டா இருக்கும். அதாவது இப்போ லேண்ட் நம்பர் வந்து ஒன்று அப்படின்னு சொல்லி வை, அதில் வந்து ஒரு நாலஞ்சு பேர் இருக்கும்போது ஒன்று ஏ, ஒன்று பி, ஒன்று சி இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சிருப்பாங்கல்ல, அதான் உட்பிரிவு உள்ள பட்டா. இதுவே உட்பிரிவு இல்லாத பட்டாவாக இருந்தால் அந்த லேண்ட் இருக்குல்ல, அந்த லேண்டுக்கான பட்டா தான் ஒன்ட்ட இருக்கும். அதாவது அதே நம்பரில் பிரிவு எதுவுமே இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு டைப்பில் இருக்கியா. இந்த டைப்பை பொறுத்து கவர்மெண்ட்டு புதுசாக ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உட்பிரிவு இல்லாத பட்டாவாக இருந்ததுன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து அதில் ஒரு பதினாறு நாளைக்குள்ளே ஆக்ஷன் எடுக்கணும். இதுவே உட்பிரிவு இருக்கக்கூடிய கூட்டு பட்டாவாக இருந்ததுன்னா இப்போ பட்டா மாறுதலுக்கு எழுதி கொடுக்குறோம் அப்படிங்கும்போது கவர்மெண்ட் ஆஃபீஸர் அதுக்கு வந்து முப்பது நாளுக்குள்ளே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
அப்ப உட்பிரிவு இல்லாத பட்டானா அந்த இடத்துக்கு ஒருத்தர் தான் ஓனர், ஒருத்தர் பேர்ல தான் பட்டா இருக்கும்.
ஆமாம்,
அதே உட்பிரிவு உள்ள பட்டா அப்படின்னா அந்த இடத்துக்கு ரெண்டு மூணு பேர் ஓனரா இருப்பாங்க, ரெண்டு மூணு பேர்ல பட்டா இருக்கும், அதான் கூட்டு பட்டான்னு சொல்றாங்க. ஆனா நான் வாங்கியிருக்கிற இடம் உட்பிரிவு இல்லாத இடம் தான். அப்படியே ஒருத்தர் பேர்ல இருக்கிறது என் பேருக்கு அப்படியே மாத்திக்க போறேன்.
சரி.
பாப்போம், ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்றேன்ல, பதினாறு நாளைக்குள்ள உட்பிரிவு இல்லாத இடத்துக்கு பட்டா கொடுக்குறாங்களான்னு பாப்போம்.
ம், பட்டாலாம் கொடுத்துருவாங்க. அதுக்கு முன்னாடி நீ ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுத்துருக்கணுமே, அது கொடுத்தியா முத?
ஐயோ, அதைத்தான் மறந்துட்டேனே.
ம்,
இப்ப எங்க போய் எழுதி கொடுக்கறது மாப்ள?
எங்கேயும் போய் எழுதி கொடுக்க வேணாம், ஆன்லைன்லேயே பட்டா எடுத்துக்கலாம்யா.
ஆன்லைன்லயா?
ம்,
அதுக்கு எவ்வளவு செலவாகுமோ?
யோ, நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், எவ்வளோ செலவு எவ்வளோ செலவுன்னு கேட்டுட்டு இருக்கேன். இடம் மட்டும் நல்லா செலவு பண்ணி வாங்க தெரியுதுல்ல.
என்ன மாப்ள திட்டுறா?
சரி சொல்லுப்பா.
மாமா, ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு e services dot T N dot gov dot in அப்படிங்கிற வெப்சைட்குள்ளே போய் பட்டா மாறுதல் விண்ணப்பிக்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணோம்னா தமிழ் நிலம் அப்படின்னு சொல்லி இன்னொரு வெப்சைட்குள்ளே போகும். இப்போ அந்த வெப்சைட்டில் நீ என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு லாகின் பண்ணணும். லாகின் பண்ணுறதுக்கு பேர், மொபைல் நம்பரு, மெயில் ஐடி இந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தேன்னா உன்னுடைய மொபைலுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுக்கறது மூலமாக நீ அதில் லாகின் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி லாகின் பண்ணி உள்ளே போனதுக்கு அப்புறமேட்டுக்கு உட்பிரிவு பட்டாவா, உட்பிரிவு இல்லாத பட்டாவா, கிராமமா நகரமா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதை நீ கரெக்டாக கிளிக் பண்ணனா அடுத்த ஸ்டெப்பில் ஒரு ஆறு ப்ராசஸ் இருக்கும். அதில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா இந்த பத்திர வகை, அவங்க அட்ரஸ்ஸு, அது மட்டும் இல்லாமல் எந்த சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ண இந்த மாதிரி டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் பத்திரம் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் அதில் கொடுக்குற மாதிரி இருக்கும். உன் இடத்தோட புல எண், உட்பிரிவு எண் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ ஒரு பத்திரத்தை வச்சு அப்ளை பண்ணியிருப்ப. அதாவது அது கிரைய பத்திரமா இருக்கலாம், இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு சொத்து பிரிச்ச பத்திரமா இருக்கலாம். அந்த மாதிரி பத்திரத்தை எந்த பத்திரமோ அதை வந்து த்ரீ எம்பி சைஸ்ல அப்லோட் பண்ணணும். அதாவது ஃபைல் ஃபார்மேட்ல அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி உன்னோட ஆதார் கார்டோட சாஃப்ட் காப்பியும் த்ரீ எம்பி சைஸ்ல அப்லோட் பண்ணணும். இந்த மாதிரி அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு ஃபைனலாக வந்து பேமெண்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று கேட்கும். அந்த பேமெண்ட் ஆப்ஷனில் போய் ஆன்லைன்லேயே பேமெண்ட் கட்டிக்கலாம். இந்த மாதிரி அமௌண்ட்டை பே பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்ளிகேஷன் கவர்மெண்ட்டுக்கு சென்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் அவங்க விசாரிச்சு பார்த்துட்டு உனக்கு பட்டா போட்டு கொடுத்துருவாங்க.
ஓ, இவ்வளோதான் விஷயமா?
ஆமாம்,
ஆனால் காசு எவ்வளோ ஆகும்னு தெரியலையே.
நீ என்ன முனவரன்னு புரியுது. இதுக்கு வந்து உட்பிரிவு இல்லாத பட்டாவா இருந்தால் அறுபது ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இதுவே உட்பிரிவு இருக்கக்கூடிய பட்டாவா இருந்ததுன்னா முன்ன கட்டணம்ல அறுபது ரூபா ஃபீஸ், அதோட சேர்த்து உன்னோட இடம் வந்து கிராமத்தில் இருந்தது அப்படின்னா அதோட சேர்த்து ஒரு நானூறுரூவா கட்டுற மாதிரி இருக்கும். இதுவே நகரமாக இருந்தால் ஐநூறுரூவா கட்டணும். இதுவே மாநகரமாக இருந்ததுன்னா அறுநூறுவா கட்டணும். இந்த அமௌண்ட்டை மட்டும் நீ கட்டினா போதும். வேற எந்த அமௌண்ட்டும் நீ அஃபீஷியலாக கவர்மெண்ட்டு கட்ட தேவையில்லை.
அப்போ உட்பிரிவு இல்லாத பட்டா அப்படின்னா அறுபது ரூபா தான் ஆகும். அதுவே உட்பிரிவு இருக்கிற பட்டானா அந்த அறுபது ரூபாயோட சேர்த்து அந்த இடம் வந்து கிராமத்தில் இருந்தால் நானூறுரூவா ஆகும், நகராட்சியில இருந்தால் ஐநூறுரூவா ஆகும், மாநகராட்சியில இருந்தால் அறநூறுவா ஆகும்.
ம் ஆமாம்.
நல்லா தான் இருக்குது. என் இடம் கூட உட்பிரிவு இல்லாத இடம் தான். அப்போ அறுபது ரூபால பட்டா வாங்கிடலாம். ஆனால் இதுக்கு மேலே ஒரு ரூபா எதுவும் கேட்காம இருந்தால் சந்தோஷம்தான்.
ம்
சரி மாப்பிள, ஒரு நிமிஷத்துல பட்டா வாங்கிக்கலாம்னு சொன்னியே, அது என்ன கணக்கு?
இப்படித்தான் எல்லா நியூஸ்லையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து கம்ப்யூட்டர் முறையில் ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் பண்ணி கொடுக்குறதான். அது எப்படின்னா இப்போ நீ பத்திரம் எழுதுறதுக்கு போறல்ல, அந்த ஆஃபீஸ்லேயே பட்டாவுக்கும் அந்த டைம்லேயே ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருவாங்களாம். அதாவது பத்திரம் வாங்குற அதே கையோட பட்டா வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்றாங்க. இந்த ஒரு நிமிஷம் பட்டா முறை அப்படிங்கிறது உட்பிரிவு இல்லாத பட்டாவுக்கு மட்டும் தான் இப்போதைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெஸ்டிங் பேசிஸ்ல தமிழ்நாடு முழுக்க ஒரு சில இடத்துல கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் கூடிய சீக்கிரம் தமிழ்நாடு முழுக்கே கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன பண்றாங்கன்னு. சரி, நான் சொன்ன மாதிரி நீ போய் இ சேவை மையத்தில் இந்த பட்டாவுக்கு அப்ளை பண்ணு.
என்ன மாப்பிள என்ன மட்டும் போக சொல்ற நீ?
நான் எதுக்கு ஐயா இடம் வாங்கல மட்டும் சோலோவா போய் வாங்கிட்டு வந்துடுற. இப்போ பட்டா பத்திரம் வாங்கணும்னா மட்டும் மாப்பிள்ளை தேவைப்படுறேனா?
சரி விடு மாப்பிள, நீ ஒரு ரூபா கூட லஞ்சம் தராம பட்டா வாங்கி கொடுத்துட்டேனா உனக்கு உங்க அக்காட்ட சொல்லி கெடா விருது போடலாம்னு பார்த்தேன்.
கேடா இருந்தா யோ மாமா, நான் அப்படிதான் சொல்லுவேன், நீ தான் சமாதானப்படுத்தணும்.
அப்புறம் உன் இஷ்டம். ஆ
யோ மாமா, நான் பட்டாவுக்கு ஏற்பாடு பண்றேன், நீ அக்காட்ட சொல்லி கறி சோத்துக்கு ஏற்பாடு பண்ணியா?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
உனக்கு என்னடா பிரச்சனை? ஆ?